எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
முதலாவதாக தமிழரசுக் கட்சியினுடைய கடந்த மத்திய குழு கூட்டத்துக்கு முன்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களது கூட்டத்தை நடாத்தியிருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணங்கி செயற்பட விரும்புவோர் அதில் சேர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஒரு அறிவிப்பை நாங்கள் விடுத்திருந்தோம். அதை நான் திரு சேனாதிராஜா அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியும் இருந்தோம். முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஐந்து கட்சிகளினுடைய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்பது தனித்திருக்கிறது. எனவே ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஐந்து கட்சிகளுடன் இணைந்து போவதுதான் சிறப்பாக இருக்கும். அதனை விடுத்து தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு சிலரை தங்களுடன் வந்து இணையச் சொல்வது சரியான ஒரு விடயமாக இருக்க மாட்டாது. எங்களது கோரிக்கை தொடர்பாக அவர்கள் என்ன முடிவினை எடுத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. யார் யார் போய் சேர வேண்டும் என்பதும் வெளியிடப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு ஒரு பொது சின்னமோ பொது பொது கட்சியோ கிடையாது. மாறாக தேர்தலுக்கு மாத்திரம் தங்களது சின்னத்தில் தங்களது கட்சியில் வந்து அவர்கள் தேர்தலில் போட்டியிடுமாறு கோருகிறார்கள். ஒரு சரியான முடிவா முடிவும் அல்ல, அது சரியான வழிமுறையும் அல்ல. அந்த நிலையில் அவர்களுடைய நடவடிக்கைகள் என்பது அல்ல அவர்களுடைய செயற்பாடுகள் என்பது நிச்சயமாக ஒரு ஐக்கியத்தை நோக்கின வழியில் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுவதாக கூறியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் தாங்கள் ஒரு முடிவு எடுத்து சொல்வதாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஒரு ஐக்கியப்பட்டு செயற்படுவார்களாக இருந்தால் அப்படியான ஒரு பதிலை ஒரு முடிவை அவர்கள் எங்களுக்கு சொல்வாராக இருந்தால் கவனத்தில் எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தமிழ் பொதுச்சபையில் இருக்கக்கூடிய அதன் பிரதிநிதிகள் உட்பட தமிழ் கட்சிகள் உட்பட எல்லோரும் ஒரு ஒரு ஒருமித்த முடிவுக்கு வந்ததன் பிரகாரம் நாங்கள் தேர்தல் தேர்தல் ஆணையாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தோம். இந்த தேர்தல் சின்னத்தை மாற்றும்படி கேட்டிருந்தோம். நேற்றைய தினம் அந்த சின்னம் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் நாங்கள் சங்கு சின்னத்தில் போட்டி போட்டியிடுவதாக இருக்கிறோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டோம். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இந்த சங்கு சின்னத்தை எங்களுக்கு தருமாறு தேர்தல் ஆணையாளருக்கு கடிதம் எழுதியிருந்தோம். அந்த தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் இணைந்து ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. ஆகவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அந்த சின்னத்தில், அந்த சங்கு என்ற சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவதாக இப்பொழுது தீர்மானித்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் நாங்கள் கொழும்பு தேர்தல் மாவட்டத்திலும் போட்டியிடுவதை பற்றி இப்பொழுது ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆலோசனைகள் சரிவரும் பட்சத்தில் நாங்கள் கொழும்பு கொழும்பிலும் கூட போட்டியிடலாம்.